அன்பிற்குரியவர்களே, ஒரு முறை ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மிம்பர் மேலே ஏறினாங்க. ஏறி நின்று, நான் ஒரு காலத்துல என்னுடைய சிற்றன்னையின் ஆடுகளை மேய்ச்சிருக்கிறேன் சில திருகங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுறாங்க. இப்போ இதை கேட்ட அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்பாங்க, ஹலீஃபா அவர்களே, எதற்காக நீங்க சிற்றன்னையின் ஆடுகளை சில திருகங்களுக்கு மேய்ச்சதை சொன்னீங்க அப்படின்னு கேட்கல, நான் தனிமையில இருக்கையில நீ ஜனாதிபதி, நீ மிகப்பெரிய பதவியில இருக்க அப்படின்னு என் நஃப்சு சொல்லுது. எனவே என் நஃப்சுக்கு நான் பதில் சொல்லணும் இல்லையா, அதுக்காகத்தான் நான் என்ன செஞ்சேன், சில திருகங்களுக்கு அற்பமான ஆட்டை மேய்த்தவன் என்பதை நான் சொல்லி காட்டினேன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, நாம எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் நம்மளை கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்க்கணும். நாம் இருந்த நிலை என்ன, இப்ப இருக்கிற நிலை என்னன்னு. அப்படி பார்க்கையில நமக்கு பெருமை ஏற்படாது, கர்வம் ஏற்படாது, பணிவு ஏற்படும். இப்ப அல்லாஹுக்கு பிடித்தமானவர்களா ஆயிருவோம். என்ன உயரத்துக்கு போனாலும் எவ்வளவு பெரிய பதவிகள் வந்தாலும் நாம வாழும் போது அல்லாஹுக்கு பிடித்தவர்களா வாழணும். அதற்கான அற்புதமான வாய்ப்பை ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நமக்கு காட்டி இருக்கிறாங்க. வழி நடந்து அல்லாஹுவின் அன்பை பெற அல்லாஹ் அருள் புரிவானாக.